Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசோட மாவட்ட சமூக நல ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவங்க, ப்ளஸ் டூ பாஸ் பண்ணவங்க, பேச்சுலர் டிகிரியில் சோசியாலஜி, கிரிமினாலஜி, சைக்காலஜி முடித்தவங்களுக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரியான வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம V One Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறை அலுவலகத்தில் தான் இந்த வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜாப் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா case worker, multi purpose helper, security கார்டுன்னு சொல்லி டோட்டலாக ஏழு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜாப் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர், டோட்டலாக ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelor degree in social work, sociology, criminology, psychology முடித்தவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர், டோட்டலாக ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும், மினிமம் ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கும் பெண்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஜாபுக்கும் லோக்கல் கேண்டிடேட்டை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி டென் தௌசண்ட் சேலரியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு, டோட்டலாக நாலு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது திருநெல்வேலியில் ரெண்டு வேகன்சியும் வள்ளியூரில் ரெண்டு வேகன்சியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா S S L C and higher secondary complete பண்ணியிருக்கணும், அதாவது பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஆஃபீஸ் செட்டப்பில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பல்சரி டிரைவிங் லைசன்ஸ் பேட்ச் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஆண், பெண் மற்றும் மூன்றாம் பாலினத்தினர் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி பன்னிரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சிஸ்க்கெலாம் அப்ளை பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. அந்த படிவத்தை முழுவதுமாக ஃபில் பண்ணி வர்ற முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம தபால் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ அவங்க அலுவலக முகவரியில் கொண்டு வந்து சேர்த்துடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலையும் அப்ளிகேஷன் டீட்டெயிலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஜாபுக்கு எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம V One Tamil Job YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம V One Tamil Job YouTube சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends, thank you.